தமிழன் தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். எப்படி? தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியாக தமிழ் பேசுபவனை குரு குருவென. அவனை பொறுத்த மட்டில் மம்மி டேடி என்பது கண்ணியம். எப்படி? அவனை பொறுத்த மட்டில் மம்மி டேடி என்பது கண்ணியம், அம்மா அப்பா என்பது அந்நியம். இந்நிலை வேண்டாம் தமிழுக்கு, இனி வாழ்த்துவோம் தமிழையும் தமிழரையும் என்று என் அன்னை தமிழுக்கும் அவைக்கும் வணக்கம். உழவர் தின நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கவிதையின் தலைப்பு வாழும் வள்ளுவம். நான் பிறந்தபோது என் தாயானவள் எனக்கு தமிழ் வாழையும் தாய் வாழையும் ஊட்டி வளர்த்தாள். நான் வளர்ந்தபோது என் தந்தையான வள்ளுவர் முப்பாலையும் ஊட்டி வளர்த்து மூ உலகையும் ஆள கற்றுக் கொடுத்தான். அந்த 1330 குறள்களும் மனித குரல்களை ஓங்க செய்ய புறப்படுத்த உன்னத குரல் அல்லவா? எனக்கு புதிராக இருக்கிறது என் அன்பு ஆசானே. ஏன் அறத்திற்கு பின்னால் பொருளையும் காமத்தையும் வைத்தாய்? என்ன தெரியுமா? நீ அறத்தை தேடிச் செல், உன்பின் மற்றவையெல்லாம் உன்னை தேடி வரும். எழுத்தாணியை விடித்து அச்சாணியால் எடுத்து மதியால் மறந்து முப்பாலையும் தொகுத்து அதிகாரங்களாக வகுத்து நீதி தவறாமல் ஒழுக்கமுடைய அரசனோடு அடக்கமுடைய உபசரிப்போடு இல்வாழ்க்கை அறிந்து வசந்த மானத்தோடு அறிந்த நட்பும் இடமும் அவையும் சொல் வன்மையும் உடைய செங்கோன்மையாம் நீட்டி ஒழித்து குறிப்பறிந்தும் உதவும் எண்ணத்தோடு தோன்றிய புகழோடு உணவை மருந்தாக்கி பற்று இல்லாத உழவை மதித்து இதுவும் கடந்து போகுமென காலம் அறிந்து யாவும் சிறக்க குரல் கொடுத்தேன். வீழ்ந்தது என்றால் அந்நொடி முதல் அறிந்தவராய் ஒளிக்கட்டும் உனது குரல். விண்ணீர் சிந்தவில்லையெனில் கண்ணீர் வரத்தானே செய்யும். மண்ணீராக உருவெடுத்த விளைபயிர்தானே அந்த கண்ணீர். எழுத்தாணியை விடித்து சொல்லுக்கு உருவம் பொறித்து, பொறித்த சொல்லுக்கு உயிர் கொடுத்து, கொடுத்த உயிரை இயங்க வைத்த வள்ளுவர். தான் வீழ்ந்த காலம் கடந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னும் இன்னும் வள்ளுவரின் உயிர் வாழ்கிறது. எப்படி தெரியுமா? திருக்குறளாய்தான் வாழ்கிறது ஐயா. அதை தாண்டி உங்களிடம் ஒரு செய்தி சொல்ல. வாழும் வள்ளுவம் என்று சொல்கிறோமே, அது வாழும் வள்ளுவம் மட்டுமல்ல, நம்மை வாழ்ந்த வைத்தக்கூடிய வள்ளுவம் தான். சரியுமா? இன்று ரஷ்யாவில் கிரெம்ளின் என்ற மாளிகையில் அணு துளைக்காத பட்டையில் இவ்வுலகம் அழிந்தாலும், எப்படி இந்த உலகம் அழிந்தாலும் மீண்டும் வருவதற்காக பல நூல்களை வைத்திருக்கிறார்கள்.
அதில் திருக்குறளையும் வைத்திருக்கிறது என்று சொன்னால் இதுதான் என்று திருவள்ளுவர் இன்றும் வாழ்ந்திருக்கிறார். அவர் செய்த வள்ளுவமும் குறளும் இன்றும் வாழ்ந்திருக்குது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய.